விஜயோட ஆக்டிங்ல வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல உருவாகி இருக்க கோட் படம் வர 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படத்துல விஜயோட பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, மைக் மோகன், பிரேம்ஜி அப்படின்னு பல பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல தளபதி விஜய் டபுள் ஆக்ட் பண்ண போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கான சாங்ஸ், ட்ரைலர் எல்லாத்தையுமே நம்ம பாத்துட்டோம். இப்போ ஈகரா நம்ம படத்துக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த ஒரு படம் கேரளாவில் கிட்டத்தட்ட 700 ஸ்கிரீன்ஸ்ல 4000 ஷோஸை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ எப்படி இருக்கு அப்படின்றத எல்லாரும் பார்த்திருக்காங்களாம். சூப்பரா இருக்கு. அதுவும் விஜய் பார்த்துட்டு என்ன சொன்னாரு அப்படின்னா, யுவன் வந்துட்டு பின்னிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிரெக்டர் கிட்ட சொல்லியிருக்காராம். இப்போ அதுவும் தமிழ்நாட்டுல 9 o'clock show தான் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. கேரளா, கர்நாடகாவில் ஏர்லி மார்னிங் 4 o'clock இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. கேரளாவில் இதுவரை டிக்கெட் முன்பதிவு மூலமாவே கிட்டத்தட்ட 1.50 கோடிய கோட் படம் ஈட்டியிருக்கு. அதுவும் கேரளால மட்டுமே முதல் நாள்ல 700 திரையரங்குகள்ல 4000 ஷோஸ் இந்த ஒரு படம் வெளியாகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. கேரளாவில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு உரிமம் வாங்கின கோகுலம் மூவிஸ் நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் 1100 தியேட்டர்ஸ்ல இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.